ஏன் இந்த வணக்கம்னு சொன்னேன்னு உங்களை சராஜம்னு சொல்ல சொல்றோம்? இன்னைக்கு உலகத்துல அதிக நோய் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுகர், பிபி கிடையாது.
கால் ஆக்சிடென்ட் பெயின் இருக்குது. இந்த காலில், கையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. பித்தப்பை ஆப்ரேஷன் கால்
இது எப்படி? இப்போ வண்டியில வந்து வண்டி ஓடுறதுக்கு பெட்ரோல் போடணும், இன்ஜின் ஆயில் ஒன்று ஊற்றுறோம் இல்லையா? எதுக்காக அந்த இன்ஜின் ஆயில்? அந்த பிசுபிசு தன்மையோடு இருக்கும்போது உங்களுக்கு மூட்டு வலி. எப்போது இந்த ஜவ்வு இருக்குதோ வயசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு சின்ன குழந்தைங்க வருதுன்னு சொல்றேன் இல்லையா? அப்ப அவங்களுக்கு வயசு கால்சியம் டேப்லெட் சாப்பிட்டா கூட ஒரு பாயிண்ட் கூட ஏறாது. நீங்க வேணா யாருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கால்சியம் மாத்திரை சாப்பிட்றீங்க இல்லையா? இப்போ கொரியால, ஜப்பான்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 100 வயசு ஆளுங்க நிறைய பேர் நீங்க பார்க்கலாம். ஜாலியா டூயிட் பண்ணுவாங்க, ஜாலியா ஓடுவாங்க. யார் சொல்றது? மிஷின். ஃபைனலா சராஜம் என்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
காலைல எழுந்திரிச்சோடனே வாக்கிங் போகணும்.
வாக்கிங் போகணும். யாரோட போகணும்? விருப்பப்பட்ட ஆட்டம். உடலில் சீராக இருக்குதோ அப்போ இங்க வந்து சூடு இருக்கும். இப்போ இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? சில்லுன்னு இருக்கு,
பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே ஸ்டாப் ஆயிடும்.
அதான் ஏன் கேட்க அடிப்படையில் பிளட் உடம்புல இருக்கிறதுனால அதான் ஏன் கேட்க.
உடம்பு
இருதயம் நின்று போனதுனால ஃபங்க்ஷன்.
வெரி குட். யார் சொன்ன இதயம் என்னது? வெரி கை தட்டுங்க. இதயம் நிற்கிறதால தான் பிளட் நிற்கிறது. வரைக்கும் ஒரு செகண்ட் கூட நிக்காம ஓடுற ஒரே உறுப்பு இதயம் மட்டும்தான். ஒரு செகண்ட் கூட நிக்காது. அம்மா சொல்லுவாங்க, உனக்காக இவ்வளவு உழைச்சேன்டா. அப்பா சொல்லுவாரு, அதனாலதான் அதுல ஒண்டி கேன்சர் வரவே வராது. இதயத்துல யாராவது கேன்சர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் ஓடிட்டே இருக்கிறதால என்ன ஆகுது?
ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு.
ஃபங்க்ஷன் இருக்கும், அங்க கேன்சர் கிட்னி வராது. எந்த இடத்துல சூடு குறைகிறதோ அங்க கேன்சர் வரும். ஸோ இதயம் மட்டும்தான் நம்ம பிறந்ததுல இருந்து இறப்பது வரைக்கும் நிக்காம இயங்குற ஒரு உறுப்பு. அதுல எப்பவுமே சூடு இருக்கும். சூடு எப்பவுமே இருக்கிறதால தான் அதுல கேன்சர் வரல. இப்ப நம்மளோட கொஸ்டின் என்ன? இறப்பவருக்கு ஏன் சில்லுன்னு இருக்கு? காரணம் பிளட் சர்க்குலேஷன் இல்லை. பிளட் சர்க்குலேஷன் இல்லாம போறதுக்கு காரணம் இதயம் இயக்கம் நின்று விட்டது. அப்போ இங்க சூடு இருந்தாதான் இந்த ஜவ்வு வந்து இலகுவா இருக்கும். அப்போ மூட்டு வலி இருக்காது. நீங்க சொல்லுங்க, எந்த மாத்திரை சாப்பிட்டா இது வந்து இலகுவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? நீங்க எல்லாருமே மூட்டு வலிக்கு நிறைய பேர் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. இது இலகுவா பண்ணாம உங்க மூட்டு வலியை சரி பண்ணவே முடியாது. எந்த மாத்திரை சரி பண்ண முடியும்?
எவ்வளவு மாத்திரை இருக்கு பாருங்க இன்னைக்கு. எந்த டாக்டர் போனாலும் எதுமா எப்பயாவது. உங்க பேர் என்னமா? ஷீலா. இது நடிகை இருந்தாங்க தெரியுமா? ஷீலா யாருக்கா தெரியுமா? செம்மீன்ல தான் வேலை பார்க்குறேன். சரி, இப்போ இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல நான் கிள்றேன். கிள்ளும் போது எங்க வலிக்குது?
கிள்ளின இடத்துல தான் வலிக்கும்.
மூளை. இப்ப நான் இங்க கிள்ளும் போது இந்த இடத்துல இவங்களுக்கு நரம்பு கட் ஆயிடுச்சுன்னா நான் கிள்னா இவங்களுக்கு பெயின் தெரியாது. அப்ப இந்த வலியை யார் சொல்றது? மூளை.
மூளை சார்.
இங்க இருந்து வலி எப்படி மூளைக்கு போகுது? வெரி குட், நரம்பு மூலியமா. அப்ப அந்த நரம்பு மூலியமா போறதோட தான் இவங்களுக்கு வலி தெரியுது. இப்ப இந்த பெயின் கில்லர்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெயின் கில்லரை சாப்பிடும் போது இந்த மூளைக்கு போற நரம்பு வந்து அமைக்கிறோம் கொஞ்ச நேரம். அப்போ உங்களால அந்த வலியை உணர முடியும். எந்த மாத்திரை பேரும் நான் சொல்லல, உங்களுக்கு புரியுதுங்களா? பெயின் கில்லர்ன்ற பொதுவான ஒரு பெயின் கில்லரை சாப்பிடும் போது மூளைக்கு வந்து அந்த வலியை வந்து எடுத்துட்டு போகாது. நம்ம என்ன சொல்றோம்? சூப்பர் டாக்டர் போனோன்னு ஒரு மாத்திரை கொடுத்தாரு, சாப்பிட்டோன்னு வலி இல்லை. எவ்வளவு நேரம் வலி இருக்காது? அந்த கொஞ்ச நேரம் எவ்வளோ? 4 மணி நேரம். அப்புறம் 4 மணி நேரம்லாம் கிடையாது. அந்த மாத்திரையின் வீரியம் பவர் இருக்கிற வரைக்கும். ஒரு மாத்திரைக்கு 2 மணி நேரம் பவர் இருக்கும், ஒரு மாத்திரைக்கு 4 மணி நேரம் இருக்கும், ஒரு மாத்திரைக்கு ஒரு நாள் இருக்கும். ஒரு இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா 6 மாசம் வலி தெரியாது. 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் ஒரு இன்ஜெக்ஷன் இடுப்புல போட்டோம்னா 6 மாசம் வலிக்காது. இதுதான் பெயின் கில்லர். அப்போ இந்த பவர் அந்த மூளையை போட்டு அமைக்கிச்சு இல்லையா, அது குறைய குறைய என்ன ஆகும்? பழைய குருடி பழைய குருடி பட்டார்னு திறந்து திருப்பி போயிடும்.
கதவை தொறடி, கதவை தொறடி.
இப்ப இவங்க என்ன செய்வாங்க? காலையில போட்ட மாத்திரை திருப்பி போடும். இது தீர்வா இதுக்கு?
இல்ல.
இதுதான் பெயின். கை தட்டிக்கலாம். பெயின் கில்லர் என்பது இதுதான். சுகரு இன்னைக்கு எல்லாம் வருது.
ஜெனரேஷன் வந்து மாறி போச்சு, சாப்பாடு ஃபுட்டு மாறி போச்சு.
அதே மாதிரி தான் மூட்டு வலியும் இன்னைக்கு சின்ன பசங்களுக்கு வருது. அப்ப இந்த சூடு ஏன் இங்க இல்ல? அதுக்கு காரணம் என்ன சொன்னேன் இப்ப நானு?
ரத்த ஓட்டம் இல்லாத உடம்பு
வெரி குட், ரத்த ஓட்டம் இல்ல. ஏன் ரத்த ஓட்டம் இல்ல?
சரியான அந்த இல்லாதது ரொம்ப கம்மியாக
ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு வந்து ரத்தத்துல வந்து கழிவுகள் இருக்கு. சர்க்கரை இல்ல, இது ரத்தத்துல வந்து சர்க்கரையின் அளவு அதிகமா இருக்கு. ரத்தத்துல சர்க்கரையின் அளவு அதிகமா இருக்கும் போது என்ன ஆகும்? அந்த ரத்தம் எப்படி இருக்கும்? தண்ணியில சர்க்கரையை ஜாஸ்தி போட்டா என்ன ஆகும்?
இந்த இடத்துல சூடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதுதான் காரணம். இன்னொரு காரணம் என்ன? ரெண்டு காரணம் சொன்னேன் இல்லையா? ஒரு காரணம் ரத்தத்துல கழிவுகள், ரெண்டாவது காரணம் என்னவா இருக்கும்? ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலியை நம்மளால சரி பண்ணவே முடியாது. மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். புரிஞ்சுங்களா? அப்போ சுத்தமாகணும். அடுத்தது ரத்த குழாயில அடைப்பு நீங்கணும். நம்ம அடைப்புன்னா எந்த இடத்தை தாண்டி நம்ம மெயின் பண்றோம்? உயிர் போயிருதுன்னு பயப்படுறோம். அந்த அடைப்பு கைகள்ல வரக்கூடாதா? கால்ல வரக்கூடாதா? எங்கெல்லாம் ரத்த குழாய் இருக்கோ எங்க வேணா அடைப்பு ஏற்படலாம். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? அந்த ரத்த குழாய் பிளட் சர்க்குலேஷன் சரிப்படுத்தவே முடியாது. பிளட் சர்க்குலேஷன் சரியாகாம ஒரு இடத்துக்கு சூடு உருவாக்கவே முடியாது. சூடு உருவாகாமல் உங்கள் ஜவ்வு பிசு பிசு தன்மை அடையவே முடியாது. அதுதான் நம்ம இந்த ஜவ்வு வந்து இருக்கிறது. இப்போ நம்ம கதவு கரெக்ட் எப்ப சத்தம் கேட்கும்? எதுமா துரு பிடிச்சி ஆபரேஷன்ல என்ன பண்றாங்க? ஏமா எதை ரிமூவ் பண்றாங்க? 2005ல. ஸோ அந்த செராஜம் இந்தியாவுக்கு வந்து தான் 20வது ஆண்டு விழாவை நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். நீங்க வந்து செராஜத்தோட
ஜென்ஸ் தான் வந்து டக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு போயிடுவாங்க, இன்னொரு ஆனா லேடிஸை பொறுத்த வரைக்கும் கணவர் மட்டும்தான் எங்களுக்கு
அதுக்காக தான் ஜென்ஸ் வச்சு சொன்னேன் நான். அதுக்கு தான் என்னது கணவன் மட்டும் தான் ஒருத்தரை ஒண்டி அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க,
ஃபர்ஸ்ட். ஆமா,
முழு உரிமை உங்களுக்கு மட்டும்தான்.
அவங்க தான் எங்களுக்கு பிரச்சனை, இன்னொருத்தரை பார்க்க நம்ம
இந்திய கலாச்சாரம் இந்தியாவில நம்ம பிறந்ததுக்கு ரொம்ப கொடுத்து வச்ச பெண்களுக்கு எதுக்காக கொடுத்து வச்சிருக்கோம்னா, இந்த கலாச்சாரம் வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. அதை மாறாம கொஞ்சம் பார்த்துக்கோ நம்மலாம். என்ன இல்லையா பாக்குறோமா இல்லையா? என்னப்பா நீங்க என்னப்பா பாக்குறீங்க கண் கூட கலாச்சாரம் மாறுறதுல? உங்களுக்கு மனசு ரொம்ப காயப்படுத்தின விஷயம் இது கலாச்சாரம். ஒண்ணும் தெரியலையா? கண்ணாடி போட்டும் தெரியல.
நான் கேட்கணும்.
விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை.
மனப்பான்மை இல்ல. நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் பெருசு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுமா, ட்ரெஸ் அதெல்லாம் கூட டக்குன்னு மாத்திடலாமா. இப்போ என் பொண்ணு வந்து சின்னதா ட்ரெஸ் போடுது, அதட்டி மாத்திடலாம். ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கிறது இன்னைக்கு விவசாயத்துல ஏற்படக்கூடிய மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்துகள். நம்ம பிள்ளைங்க ஒவ்வொன்றும்
சென்டர்ல செராஜமுடைய 20ஆம் ஆண்டு விழா இந்த 25ஆம் ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்கு. இந்த 25 ஆண்டுகளும் சரி, வேற
இல்ல, ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக.
வெரி குட். அதான் சொல்லிட்டாங்க. செராஜமுடைய கனவு என்ன அப்படின்னா,
ஒரே ஒரு இந்த அப்பா அப்பான்னு சொல்ல வைக்கிறது நோக்கம் என்னன்னாப்பா, இங்க வர அதான்.
கூட அந்த மாதிரி கூப்பிடுங்க. சரி, அந்த கனவு என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாம ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஏழை பிள்ளைங்களுக்கு வந்து கல்வி அறிவை கொடுக்கணுங்கிறது. அதான் கனவு பள்ளி திட்டங்கிறது ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சப்போர்ட் பண்றது யாருன்னா உங்களை போல வாடிக்கையாளர்கள். இவங்களுக்கெல்லாம் எங்க இருக்கிற பணம் வரும் அப்படின்னு கூட நினைக்கலாம். இப்ப இந்த சென்டருக்கு வந்து இந்த சென்டர்ல மிஷின் வாங்கிட்டு போனவங்க கை தூக்க பார்க்கலாம். இவங்களுக்காக நல்லா உற்சாகமா கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். ஏன்னா இப்ப புதுசா வரவங்களுக்குலாம் தெரியாது. தொகையை எடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்குறாங்க. ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, காமராஜர் வந்து வண்டியில வரும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆடு மேய்க்கிற பையன் ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு போகலையாடான்னு கேட்டதுக்கே என்ன சொன்னார்? சோறு போடுவியா நீனு, சோறு போட்டா படிப்பியாடா நீனு, சரி நான் சோறு போடுறேன்னு ஆரம்பிச்சதுதான். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் செல்வங்கிறது எதுன்னா அவங்களுடைய அறிவு, அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கல்வி தான். அதனாலதான் பெத்த தாய் தகப்ப பிள்ளைங்களை எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணுங்கிற அந்த ஆவல். அதில கூட சராஜம் வந்து பாத்தீங்கன்னா 1% ஆவது பங்கெடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா கனவு பள்ளி திட்டங்கள் செஞ்சுட்டு. இதுல கூட நம்மளும் என்ன பண்ணலாம், பங்கெடுக்கலாம். சரிங்களா? ஓகே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா மதுரை சராஜம் சென்டர் ஓனர். இவர் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில 16 வருஷமா சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு ஞான உதயம், ஏன் இதை நாம ஒரு சென்டர் நாம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்த உருவாக்குனதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதுரையில கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷமா சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இவ்வளவு நேரம் அவர் பேசினார் இல்லையா, இவர் யாரா ஒருத்தர் புதுசா வந்து 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டிங்கிறாரு, பொண்டாட்டி உதைக்கலையாங்கிறாரு, என்னடா இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சிருப்பீங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிரிக்க வைக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. சராஜம் வந்தோம்னா என்ன பண்ணணும்னா நல்லா சிரிக்கணும், வாய் விட்டு பேசணும், மனசுல உள்ள கவலைகளை வெளியேற்றணும். இதுதான் எல்லாருமே இந்த இடத்துல சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் சராஜமுடைய நோக்கம். சரிங்களா? இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த கேக்கை என்ன பண்ணலாம், வெட்டிட்டு அதுக்கப்புறம் அவரு உங்களுக்கு சராஜம் பத்தின அனுபவத்தையும் சராஜம் பத்தின விஷயத்தையும் தெரியப்படுத்துவார். சரிங்களா?
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. வெட்டுங்கப்பா வெட்டுங்கப்பா.
போட்டாதான்.
இப்போ ஓனர் கூட்டி விடுங்கப்பா. இவர் ஒருத்தருக்கு புருஷனா வேலை செய்யறாரு, அவங்க எங்க காணோம்? சாய்பாபா மாதிரி இருக்கான்ல சுருள் முடியோட.